விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai-க்கு கட்சியினர் பலத்த வரவேற்பு அளித்துள்ளனர்.
ஜி அமைதியா இருக்கணும். அரவக்குறிச்சியில் இருந்து வந்த அரசியல் புரட்சி, இவர் அரியணை ஏற வேண்டும் என்பதே நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி. இவரது அரசியல் வருகை மீண்டும் ஒரு காமராஜர் இல்லையே என்ற ஏக்கத்தை தீர்த்தது. படித்த காமராஜரையே அந்த கடவுள் கொண்டு வந்து சேர்த்தது. ஐந்து வருடத்தில் இவர் ஆடிய ஊழல் வேட்டை அதிர்ந்து போனது அறிவாலயத்தின் கோட்டை. இவர் விளாசுகிற விலாசலால் ஊழல்வாதிகளுக்கு உதறதில்ல. இவர் பேரை கேட்டாலே திமுகவுக்கு அதிரதில்ல. எழுச்சி உரையாற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினர் annamalai ஐபிஎஸ் அவர், முன்னாள் ஐபிஎஸ் அவர்களை அழைக்கிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.